Hello friends, welcome back to my channel. Today கேரட்டை வச்சு ரொம்ப டேஸ்டியான லஞ்ச் சைட் டிஷ் ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது குறைவான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஈஸியாக நம்ம பண்ணலாம். இது கேரட் கிண்ணு முட்டைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஈஸியாக நம்ம பண்ணலாம். இது எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். கேரட் கிண்ணு முட்டை செய்கிறது ரொம்ப ஈஸி. முட்டையை வச்சு பண்ணுறதுனால அது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரொம்ப விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. கேரட் கிண்ணு முட்டை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னா, 3 கேரட் எடுத்திருக்கேன். 3 கேரட்டை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட 2 முட்டை எடுத்திருக்கேன். பல்லாரி ஒரு பல்லாரி எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். 2 பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். மிளகு பொடி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நம்ம செய்யும் போது ஆயில் தேவைப்படும், அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் இதெல்லாம் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து கேரட்டை நல்லா தோல் சீவி நல்லா இது பண்ணி துருவி எடுத்துக்கோங்க. நல்லா இது செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். துருவி பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கேரட் சாப்பிடாத குழந்தைங்க கூட ஈஸியாக சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ஒரு அடுப்பை பற்ற வச்சுங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட்டாகி வந்ததும் இதில் வந்துட்டு ஆயில் ஆட் பண்ண போகிறோம். குக்கிங் ஆயில் நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து 2 table spoon refined oil add பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில், ஹை ஃப்ளேமில், லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு பல்லாரி நறுக்கி வச்சுருக்க பல்லாரி இருக்கு இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். பச்சை மிளகா 2 பச்சை மிளகா இருக்குல்ல, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பொன்னிறமாக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது செய்கிறது ரொம்ப வெரி வெரி ஈஸி. குறைவான டயத்தில் குறைவான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஈஸியாக நம்ம பண்ணலாம். இப்போ எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கேரட் கிண்ணு முட்டை. கேரட்டு முட்டையை வச்சு செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் இதை வச்சு கொடுத்தீங்கன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க சாதத்தை. இது கூட நீங்கள் எந்த சாதத்தை வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது கூட நான் வந்துட்டு உப்பு ஆட் பண்ண போகிறேன். உப்பு எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, நம்ம ஈஸியாக வதங்கி வர்றதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா ஈஸியாக எண்ணெயிலே நல்லா ஈஸியாக வதங்குறதுக்காக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து இதில் வந்து அதிகமாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. 1/4 கிளாஸ் மட்டும்தான் ஊற்றணும். அது இப்போ ஊற்றக்கூடாது. கேரட்டெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்தப்போ தான் தண்ணி கொஞ்சமாக 1/4 கிளாஸ் ஆட் பண்ணணும். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ கலர் சேஞ்ச் ஆகுது வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். எண்ணெயிலே நல்லா வதக்கணும். எந்த காய் எடுத்தாலும் எண்ணெயிலே நல்லா வதக்குனா தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். வதக்காமல் அப்படியே பண்ணால் பச்சை வாடை அடிக்கும், நல்லா இருக்காது டேஸ்ட்டு. எந்த காய் எடுத்தாலுமே எண்ணெயில் வதக்கி பண்ணுங்கள். குழம்பா இருந்தாலும் சரி, பொரியலாக இருந்தாலும் சரி, எண்ணெயில் நல்லா வதக்கி பண்ணுறது தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கணும். தண்ணி இப்போ வந்து ஆட் பண்ணக்கூடாது. எண்ணெயிலே நல்லா வதங்கி பச்சை வாடெல்லாம் போகிறப்ப தான் 1/4 கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி ஆட் பண்ணணும். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது, ஏன்னா கொல கொலன்னு இருக்கும், நல்லா இருக்காது பார்க்க. இப்போ வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயிலே வதக்குறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெயிலே வதக்கி எடுத்தாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துகிட்டு அடுத்து வந்து 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ண போகிறோம். உப்பு வந்து நம்ம முன்னாடியே ஆட் பண்ணனால உப்பு வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணக்கூடாது. எண்ணெய் வதக்கையில் நம்ம உப்பு ஆட் பண்ணிட்டோம். அதனால் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணக்கூடாது. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து உப்பு கரெக்டான அளவில் இருந்தனால நான் உப்பு ஆட் பண்ணலை. இப்போ வந்து 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுருள சுருள நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. நல்லா வதக்கி எடுத்துகிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுக்கோங்க. இது வந்து அதிகமாகலாம் வேகணும் அவசியம் இல்லை, 5 மினிட்ஸ்லேயே வெந்துடும். ஏன்னா நம்ம கேரட்டை துருவி பண்ணுறதுனால ஈஸியாக வெந்துடும். அதிக டைம்லாம் எடுத்துக்காது வேகிறதுக்கு. 5 மினிட்ஸில் ஈஸியாக வெந்துடும், அதிக நேரம்லாம் எடுத்துக்காது. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் அதுக்கடுத்து 5 மினிட்ஸ்க்கு அடுத்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. வேக விட்டு இப்போ தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. வற்றி எண்ணெயெல்லாம் தனியாக திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க 2 முட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான முட்டையாக வாங்கிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ வந்து முட்டையை நம்ம ஆட் பண்ண போகிறோம். 2 முட்டையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. முட்டை முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான முட்டையாக வாங்கிக்கோங்க. இப்போ நல்லா கிளறு கிளறுன்னு கிளறிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான முட்டைனா எப்படி பார்க்குறதுனா, நம்ம உடைக்கையில் வந்து கொல கொலன்னு வராது, நல்லா கரெக்டான தனியாக திரிஞ்சு வரும். ஒயிட்டு தனியாக மஞ்சள் தனியாக திரிஞ்சு வரும். அதான் ஃப்ரெஷ்ஷான முட்டை. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான முட்டை தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. 2லேருந்து 5 நிமிஷம் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. கிளறி எடுத்துட்டு இப்போ வந்துட்டு உப்பு நம்ம வந்து முன்னாடி ஆட் பண்ணிட்டோம், அதனால் தேவையில்லை. மிளகுத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டதும் அதுக்கடுத்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணி போகிறேன். நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. அடியில் கெட்டி சேராமல் நல்லா எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
கிளறி விட்டுட்டு திருப்பி 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மொத்தமாக 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு பொடி ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கேரட் கிண்ணு முட்டை இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது கூட நீங்கள் எந்த லஞ்ச் சைட் டிஷ் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வீட்டில் அடிக்கடி இது நான் செஞ்சு தருவேன். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க வீட்டில் எல்லாத்துக்குமேவும். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஏன்னா முட்டையும் கேரட் வச்சு பண்ணுறோம்ல, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ எல்லா பக்கமும் நல்லா கலந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து முட்டை கிண்ணு முட்டை ரெடி ஆகிடுச்சு. இது கேரட் கிண்ணு முட்டைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தனியாக ஒரு பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம் கேரட் கிண்ணு முட்டையை. இது இப்போ தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ டேஸ்ட்டாக, பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள். இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் வீட்டில் எல்லாத்துக்குமேவும். இது செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. ஒருக்கா நீங்கள் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. ரொம்ப வெரி வெரி ஈஸி. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேஷனுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.